கனிம பொருள்களின் விலை ஏற்றத்தை எதிர்த்து கட்டுமான சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம். கட்டுமான சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் பில்டர் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா, கிரெடாய் அமைப்பு, Coimbatore builders and contractor association, Coimbatore மாவட்ட civil engineers association, association of A C E civil engineers ஆகிய அமைப்புகள் இணைந்து கோவையில் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டமானது கோவை செஞ்சிலுவை சங்கம் முன்பு நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோவை மாநகரைச் சேர்ந்த சுமார் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். இதன் மூலம் கோவையில் நானூற்று ஐம்பது கட்டுமானம் நடைபெறும் இடங்களில் இன்று கட்டுமான தொழில்கள் பாதிப்படைந்தன. நடைபெறுகின்ற நிதி ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் மட்டும் மூன்று முறை கனிமப் பொருள்களான கருங்கல், ஜல்லி வகைகள், எம்சாண்ட் மற்றும் பி சாண்டின் விலை முப்பது சதவிகிதத்திற்கும் மேல் உயர்ந்துள்ளது. அனைத்து அரசு துறை, தனியார் துறை ஒப்பந்தங்கள் எடுத்து செய்து கொண்டிருக்கின்றன. ஒப்பந்ததாரர்கள் தொடர்ந்து பணிகளை செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த விலையேற்றத்தின் மூலம் சொந்த வீடு கட்டும் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேலைகளை குறித்த காலத்தில் முடிக்க அரசு உடனடியாக விலையேற்றத்தை குறைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மனுவாக தமிழக முதல்வருக்கு கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது. இன்றைய ஆர்ப்பாட்டத்தில் கோவை அகில இந்திய கட்டுநர் வல்லுநர் சங்க தலைவர் ஆர் கணேஷ்குமார், கோவை கிரடாய் அமைப்பின் தலைவர் குகன் இளங்கோ, கோயம்புத்தூர் கட்டுநர் மற்றும் ஒப்பந்ததாரர் சங்க தலைவர் தா சகாயராஜ், கோவை மேனுஃபேக்சரர் அசோசியேஷன் தலைவர் எம் சம்பத்குமார், கோவை காட்சியா அமைப்பின் தலைவர் ஏ ரமேஷ்குமார் மற்றும் Pollachi S civil engineers association தலைவர் M Rajkumar, paver block manufacture association மற்றும் federation of all civil engineers association of Tamil Nadu ஆகிய அமைப்புகளின் தலைமையில் மேற்கண்ட அமைப்புகளின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள்.
இந்திய கட்டுனர் வல்லுநர் சங்கம் கோவை மையத்தின் தலைவர் ஆர் கணேஷ்குமார் மற்றும் எங்களுடைய சகோதர சக அசோசியேஷன்களான கிரடாய் கோவை மையம், கோயம்புத்தூர் கான்ட்ராக்டர்ஸ் அசோசியேஷன் சிபாகா கோவை மையம், பேவர் பிளாக் அசோசியேஷன் கோவை மையம், காட்சியா கோவை மற்றும் பொள்ளாச்சி சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் ஆகிய மையங்கள் ஆகிய சங்கங்கள் இணைந்து இந்த கனிம விலை கனிமப் பொருட்களின் கடுமையான விலையேற்றத்தை எதிர்த்து இங்கு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டுள்ளோம். இந்த ஆர்ப்பாட்டமானது பதினோரு மணி அளவில் தொடங்கப்பட்டு பன்னெண்டு மணி வரை இங்கே செஞ்சிலுவை சங்கம் அருகில் நடந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் பன்னெண்டு மணி அளவில் முடிவு பெற்று கலெக்டர் ஆட்சியாளர் அவர்களை சந்தித்து எங்களுடைய குறைகளையும் ஒரு மனுவாக கொடுக்க தீர்மானித்துள்ளோம். மற்றும் நம்முடைய அமைச்சர் அவர்கள் கோவையிலே இருப்பதால் அவரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அவரிடமும் மனு கொடுப்பதாக தீர்மானம் செய்யப்பட்டுள்ளது. இந்த விலையேற்றமானது எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி ஆகியவைகள் முப்பது பர்சன்ட் வரை விலை ஏறப்பட்டுள்ளதால் இது மிகவும் பொறியாளர்களுக்கும் ஒப்பந்தக்காரர்களுக்கும் கடுமையான ஒரு நஷ்டத்தையும் மன உளைச்சலையும் ஆற கொடுத்துள்ளது. இதனால் மிக தொழிலாளர்கள் அதிகபட்சமாக வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. வட இந்திய தொழிலாளர்கள் நமது மாநிலத்தில் மிகவும் அதிகமாக இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தற்போது வேலை ஒரு சில இடங்களில் வேலை இழந்தும் இனி வரும் காலத்தில் வேலை இழக்கப் போவதாகவும் தெரிய வருகிறது. அப்படி வேலை இழக்கும் பட்சத்தில் அவர்கள் அவர்களுடைய சொந்த ஊருக்கு சென்று விட்டால் இந்த கட்டுமானத்துறையானது ஸ்தம்பித்து விடும் என்பது ஐயம் இல்லை. ஆகவே தமிழக அரசே இந்த கட்டுமானத்துறையை காப்பாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.